வணக்கம். இன்னைக்கு நாம சில முக்கியமான இறையியல் கருத்துக்களை ஜம் ஆழமா பார்க்க போறோம். கையில கிடைச்சிருக்கிற சில குறிப்புகள் ஒரு விரிவான இறையியல் ஆய்வு மாதிரி தெரியுது. பதினொன்னு இருபத்தஞ்சு படைப்புகளின் மகிமை அனைத்தும் கடவுளால் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி தலைப்பு இருக்கலாம். இதுல முக்கியமா கடவுளோட முழுமையான அதிகாரம், அப்புறம் படைப்பு மகிமைனா என்ன, இயேசு கிறிஸ்துவோட பங்கு, இதெல்லாம் பத்தி என்ன சொல்லுதுன்னு அலசி பார்க்கலாம். இதுல இருக்கிற மைய கருத்தை புரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம். சரி, நேரடியா விஷயத்துக்கு வருவோம். ஆரம்பத்திலேயே ஒரு ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்றாங்க. அதாவது பெருமை, வல்லமை, மகிமை, வெற்றி, மாட்சிமை, இது எல்லாமே வந்து கடவுளுக்கு தான் சொந்தம்னு. முதல் குறிப்பேடு புத்தகம் இருபத்தி ஒன்பதுல சொல்ற மாதிரி வானத்துல பூமியில இருக்கிற எல்லாமே அவருக்கே உரியது.
ஆமா, இது சும்மா வார்த்தை இல்ல. இதுக்கு ரொம்ப ஆழமான அர்த்தம் இருக்கு. காலம், இடம், அதுல வாழ்ற எல்லா உயிரினங்களும் எல்லாமே கடவுளோட கட்டுப்பாட்டுல இருக்குன்னு இது சொல்லுது. அதே முதல் குறிப்பேடு இருபத்தொன்பது பன்னெண்டுல சொல்ற மாதிரி செல்வமும் சரி கனமும் சரி அவர்கிட்டேந்தான் வருது. அவர்தான் எல்லாரையும் ஆளுகை செய்றார். ஒருத்தரை உயர்த்துறதும் பலப்படுத்துறதும் அது அவர் கையில தான் இருக்கு.
ஓ, அப்போ நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களும், நல்லது கெட்டதுன்னு நாம பாக்குறது கூட எல்லாம் அவரோட கட்டுப்பாட்டுல தான் வருதா? இந்த ஆதாரங்கள் இதை எப்படி விளக்குது?
ம் ஒரு விதத்துல பார்த்தா ஆமா. கடவுள் வந்து இந்த பிரபஞ்சத்தை சில விதிகளோட ஒரு ஒரு கட்டமைப்போட தான் இயக்குறாருன்னு இந்த குறிப்புகள் சொல்லுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பசிச்சா சாப்பிடணுங்கிறது ஒரு விதி இல்லையா? இந்த மாதிரி கட்டமைப்புகளுக்குள்ளதான் அவர் கட்டளைகளையும் கொடுக்கறார். பக்கத்து வீட்டுக்காரரை நேசிக்கணும்னு சொல்றது மாதிரி.
குறைவுகள் வரும்போது, அதாவது கஷ்டகாலம் வரும்போது மனுஷங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு கடவுள் கவனிக்கிறதா சொல்றாங்க இல்லையா?
ஆமா, உண்மைதான். உபாகமம் எட்டாம் அதிகாரத்தை இதுக்கு ஆதாரமா காட்டுறாங்க. கஷ்ட காலத்திலையும் ஒருத்தர் நன்றியோட இருக்கிறாரா இல்ல குறை சொல்றாரான்னு பாக்குறதா சொல்லுது. கடவுளோட கிருபைய சும்மா எடுத்துக்கிறவங்க, அத சாதாரணமா நினைக்கிறவங்க வந்து கஷ்டம் வந்தா கடவுளை பழிப்பாங்கன்னு சொல்லுது. யாத்ராகமம் பதினாறு மாதிரி சம்பவங்களை சுட்டிக்காட்டி.
சரி, கடவுளோட இந்த முழுமையான ஆளுகை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆனா இங்க ஒரு ஒரு சிக்கலான ஒரு பகுதி வருது. இந்த ஆதாரங்கள்ல சாத்தான், அதாவது ஹேலேல் பத்தி நிறையவே பேசுறாங்க. அது எப்படி இந்த பெரிய சித்திரத்துக்குள்ள பொருந்துது? ஏசேக்கியேல் இருபத்தெட்டுல வர்ற தீரு ராஜாவோட கதைய இதுக்கு ஒரு உருவகமா சொல்றாங்க. அங்க ஹேலேல் எப்படி வர்ணிக்கப்படுறார்?
ஆமா, அது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உருவகம். ஹேலேல் ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஞானம், அழகு இதுலெல்லாம் நிறைஞ்சவரா இருந்திருக்கார். ஒருவேளை தேவதூதர்கள்ல ஒரு உயர்வான நிலையில ஒரு பாதுகாப்பு கெருபீனா இருந்திருக்கார்னு அந்த பகுதி சொல்லுது. முக்கியமா பாத்தீங்கன்னா அவர் உருவாக்கப்பட்ட போதே ஆராதனைக்கான இசைக்கருவிகள், அதாவது தம்பட்டங்கள், குழல்கள் எல்லாம் ஆயத்தமா இருந்துச்சுன்னு சொல்லுது. எசேக்கியேல் இருபத்தி எட்டு பதிமூணு.
ஆராவணைக்கு இசைக்கருவிகளா? ஓ, அப்போ அவர் ரொம்ப முக்கியமான பொறுப்புல இருந்திருக்காரு போல தெரியுதே. ஆனா அவர் வீழ்ச்சி அடைஞ்சிட்டாருன்னு நமக்கு தெரியும். இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ஆதாரங்கள் படி கடவுளுக்கு இது முன்னாடியே தெரியுமா அவர் இப்படி செய்வார்னு.
ஆமா, மிக சரியான கேள்வி. சங்கீதம் நூத்தி முப்பத்தொன்பது மாதிரி வசனங்களை ஆதாரம் காட்டி கடவுள் எல்லாத்தையும் முன்னாடியே அறிஞ்சிருந்தார்னு சொல்றாங்க. அதாவது ஹேலேலுக்கு சுயாதீன சித்தம் கொடுத்தா அவர் கலகம் செய்வார்னு கூட அவருக்கு தெரியும்னு இந்த நூல்கள் சொல்லுது. ஏசாயா பதினாலாம் அதிகாரத்துல வர்ற விடிவெள்ளி மகனேங்கிற அந்த வாக்கியம் கூட ஹேலேரோட வீழ்ச்சிய குறிக்கிறதா எடுத்துக்கலாம்.
இதுதான் கொஞ்சம் ம் யோசிக்க வைக்குது. தெரிஞ்சே ஏன் அப்படி ஒருவரை உருவாக்கணும்? அந்த வீழ்ச்சியில கூட கடவுளோட ஏதோ திட்டம் இருந்ததா இந்த ஆதாரங்கள் வாதிடுதா?
கண்டிப்பா. எபேசியர் முதல் அதிகாரம் மாதிரி பகுதிகளை சுட்டிக்காட்டி ஹேலேலின் வீழ்ச்சிய கூட தன்னோட பெரிய நோக்கத்தை நிறைவேற்ற கடவுள் பயன்படுத்திக்கிட்டார்னு இந்த ஆதாரங்கள் விளக்குது. இது கடவுளோட இறையாண்மை எவ்வளவு முழுமையானது, எவ்வளவு ஆழமானதுன்னு நமக்கு காட்டுது. மிகாவேல், காப்ரியேல் மாதிரி விழாம நிலைச்சு நின்ன தூதர்களுக்கும் ஹேலேலுக்கும் இதுதான் வித்தியாசம்.
சரி, இந்த இறையாண்மைங்கிற விஷயம் நடைமுறையில எப்படி வெளிப்படுதுன்னு பார்க்கலாமா? நேபுகாத்நேச்சார் ராஜாவோட கதை ஒரு நல்ல உதாரணம்னு நினைக்கிறேன். தானியேல் நாலாம் அதிகாரத்துல அவர் இது நானே கட்டிய மகா பாபிலோன், என் மகிமைக்காக அப்படின்னு பெருமையா பேசுறாரே.
ஆமா, மிக சரியான உதாரணம் அது. நேபுகாத் நேச்சார் என்ன நினைச்சார்? தன்னோட அதிகாரம், அந்த பட்டணத்தோட பிரம்மாண்டம், இதுக்கெல்லாம் தானே காரணம்னு நினைச்சார். ஆனா உண்மையில அவரை நிலைநிறுத்துறதே கடவுள்தாங்கிறத அவரை மறந்துட்டார். அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தெட்டு சொல்ற மாதிரி, அதனால கடவுள் அவரை தற்காலிகமா தாழ்த்தினார். ராஜ்யங்களோட அதிகாரம் எல்லாம் கடவுள்கிட்ட தான் இருக்குன்னு அவர் உணர்ற வரைக்கும் அவரை ஒரு மிருக மாதிரி வாழ வச்சார். தானியேல் நாலுல அத பார்க்கலாம்.
ஓ, அப்போ ஆதி மனிதன் ஆதாம் இந்த உலகத்தை நிர்வகிச்சிருந்தாலும் சரி, இல்ல ஒரு கட்டத்துல சாத்தான் இந்த உலக அதிகாரத்தை தனக்கு சொந்தம்னு உரிமை கோரினாலும் சரி, லூக்கா நாலுல பாக்குற மாதிரி, அல்லது நெபுகாத்நேச்சார் மாதிரி ராஜாக்கள் ஆண்டாலும் சரி, உண்மையான அதிகாரம், அந்த ஓனர்ஷிப்னு சொல்றோமே, அது எப்பவே கடவுள்கிட்ட தான் இருக்குன்னு இந்த ஆதாரங்கள் ஆணித்தரமா சொல்லுது. சங்கீதம் ஐம்பது, கொலோசியர் ஒன்னு, இதெல்லாம் அதான் சொல்லுது.
ஆமா, சரியா சொன்னீங்க. பூமி மட்டும் இல்ல, அதுல இருக்கிற எல்லாமே அவருக்கு தான் சொந்தம்.
இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. கடவுளோட திட்டம் முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டது, அவர்தான் எல்லாத்தையும் ஆளுகை செய்யறார்னா, அப்போ மனுஷங்களுக்கு மனுஷங்களுக்கு சுயாதீனமான தேர்வு, அதாவது ஃப்ரீவில் சொல்றோமே, அது இருக்கா? இந்த ரெண்டுக்கும் எப்படி பொருத்தம் இருக்குன்னு இந்த ஆதாரங்கள் விளக்குது.
இது வந்து இறையியல்ல ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு கேள்வி. இந்த மூலங்களின்படி பாத்தீங்கன்னா, கடவுள் தன்னோட முன்னரே தீர்மானிக்கப்பட்ட திட்டத்தை நிறைவேற்ற மனுஷங்களோட சுயாதீனமான தேர்வுகளையே பயன்படுத்திக்கிறார்.
எசாயா நாற்பத்தாறு, ரோமர் ஒன்பதுலாம் அதுதான் சொல்லுது.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா? அது எப்படி சாத்தியம்?
அதாவது இப்போ ஒருத்தர் நீதியா ஒரு விஷயத்தை தேர்வு செய்யறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தேர்வை கடவுள் தன்னோட நீதியான நோக்கத்துக்காக பயன்படுத்துவார். அதே சமயம் ஒருத்தர் அநீதியா ஒரு தேர்வு செஞ்சா அதையும் கடவுள் தன்னோட திட்டத்துக்குள்ளேயே ஒருவேளை தீர்ப்புக்காகவோ இல்ல வேறொரு பெரிய நோக்கத்துக்காகவும் அதையும் பயன்படுத்திக்கிறார். நீதிமொழிகள் பதினாறு புள்ளி நாலு அதான் சொல்லுது. கடவுளோட கிருபைய ஒருத்தர் ஏத்துக்கிறதும் சரி, நிராகரிக்கிறதும் சரி, அதுவும் ஒரு தேர்வு தான். முக்கியமா என்னன்னா, இந்த தேர்வுகளெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே கடவுளுக்கு தெரியும். ரோமர் எட்டு புள்ளி இருபத்தொன்பது, எரேமியா ஒன்னு புள்ளி அஞ்சு இதுல அதை சொல்லுது. அதனால அவரோட திட்டம் எப்பவும் பாதிக்கப்படாது.
ஓஹோ, அப்போ நம்ம தேர்வுகள் ரொம்ப முக்கியம். ஆனா அது கடவுளோட பெரிய திட்டத்துக்குள்ள தான் நடக்குது. ம், இது கொஞ்சம் சிக்கலான கருத்து தான். சரி, இப்ப கடவுளோட இரண்டாம் நபர், அதாவது குமாரன் இயேசு கிறிஸ்து பத்தி பேசலாம். அவரும் படைப்பாளர். காலம் இடம் எல்லாம் அவருக்கு சொந்தம்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. ஒன்னு கொரிந்தியர் எட்டு, கொலோசெயர் மூணு எல்லாம்.
ஆமா, ஆனா இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் நடக்குது. பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் சொல்ற மாதிரி குமாரன் தம்மை தாமே வெறுமையாக்கினார். சுருக்கமா சொல்லணும்னா தன்னோட தெய்வீக உரிமைகளை தற்காலிகமா ஒதுக்கி வச்சுட்டு ஒரு முழு மனிதனா, ஒரு படைப்பா இந்த பூமிக்கு வாழ வந்தார். எதுக்குன்னா அந்த உரிமைகளை ஒரு மனிதனா இருந்து தகுதியா பிதா கிட்ட இருந்து திரும்ப பெற்றுக்கொள்றதுக்காக. லூக்கா இருபதுல வர்ற உவமைகள் இத மறைமுகமா காட்டுது.
அடேங்கப்பா, இது என்ன ஒரு ஆழமான கருத்து. அவர் எதுக்காக இப்படி செய்யணும்? இதுல சிலுவை மரணம் எப்படி முக்கிய பங்கு வகிக்குது?
சிலுவை வந்து பல விஷயங்களை நமக்கு காட்டுதுன்னு இந்த ஆதாரங்கள் விளக்குது. ஒன்னு, கடவுளோட அன்பு எவ்வளவு பெரியது, அதே சமயம் அவரோட நீதி எவ்வளவு கராரானதுன்னு காட்டுது. ரோமர் அஞ்சு எட்டு அதான் சொல்லுது. ரெண்டு, கடவுள் தானே வச்ச சட்டங்களை தானே கடைபிடிக்கிறார்னு காட்டுது. பாருங்க, இயேசு தன்னோட உயிரை குடுக்கவும் எடுக்கவும் அவருக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா அந்த கட்டளைய பிதாகிட்ட இருந்து பெற்றதா சொல்றார் யோவான் பத்துல. மூணு, கடவுளோட கட்டளைகள் எவ்வளவு அழகானது, அன்பானதுன்னு காட்டுது. தன்னை சிலுவையில அறையறவங்களுக்காகவே அவர் மன்னிக்க சொல்லி வேண்டிக் கொள்றார். லூக்கா இருபத்தி மூணு.
ஓ, அப்ப சிலுவை மூலமா மனுஷங்க பயத்தினால இல்லாம அன்புனால மனப்பூர்வமா கடவுளோட ஆட்சிக்கு கீழ்ப்படிய ஒரு வழி திறக்கப்படுதுன்னு சொல்ல வரீங்களா?
மிகச்சரியா சொன்னீங்க. வெளிப்படுத்துதல் ஐந்தாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் தான் எல்லா மகிமைக்கும் பாத்திரர்னு வானத்திலையும் பூமியிலையும் இருக்கிற எல்லா படைப்புகளும் சொல்றத பாக்குறோம்.
இந்த புரிதல் இருந்தா கடவுள் சில சமயங்கள்ல நியாய தீர்ப்பு செய்யும்போது கூட வெளிப்படுத்துதல் பதினாறுல மாதிரி அது நீதியானதுதான்னு ஏத்துக்க முடியும். அவரோட அன்ப நாம தப்பா புரிஞ்சுக்க மாட்டோம்.
சரி, அப்போ அந்த மெசியாவை, அதாவது இயேசு கிறிஸ்துவ எப்படி அடையாளம் கண்டுகிறது? ஏன்னா வரலாறுல நிறைய பேர் தங்களை மெசியான்னு சொல்லியிருக்காங்களே.
இதுக்கு இந்த ஆதாரங்கள் ரொம்ப தெளிவான பதில் சொல்லுது. கடவுள் ஆரம்பத்திலிருந்தே பேசிட்டு வர்றார், தன்னோட வார்த்தையை நிறைவேத்துறார்னு ஏசாயா நாற்பது சொல்லுது. பழைய ஏற்பாட்டுல மெசியாவை பத்தி நிறைய முன்னறிவிப்புகள் இருக்கு. ஆதியாகமம் மூணு பதினஞ்சுல ஆரம்பிச்சு. முக்கியமா மெசியா ஒரு முழு மனிதனா வர்றதால அவரை அடையாளம் காண ஒரே வழி முன்னாடியே எழுதப்பட்ட வேத வாக்கியங்கள் தான். யோவான் அஞ்சு முப்பத்தொன்பது அதை வலியுறுத்துது.
அவர் செஞ்ச அற்புதங்கள் அது ஒரு பெரிய அடையாளம் இல்லையா?
அற்புதங்கள் ஒரு முக்கியமான அடையாளம் தான், அதுல சந்தேகமே இல்ல. அவரு குருடருக்கு பார்வை கொடுத்தது, முடைவரை நடக்க வச்சது மாதிரி அற்புதங்கள் ஏசாயா புத்தகத்துல முன்னறிவிக்கப்பட்டிருக்கு. மத்தேயு பதினொன்னு அதை மேற்கோள் காட்டுது. அவர் செஞ்ச அற்புதங்கள் மூலமா நீங்க என்ன யாருன்னு நினைக்கிறீங்கன்னு கேட்டப்போ பேதுரு சரியா நீர் கிறிஸ்துன்னு சொன்னார். மத்தேயு பதினாறு. இது அவர் மெஸ்ஸியான்னு நிரூபிச்சது. யோவான் பதினாலு பதினொன்னு அதான் சொல்லுது. ஆனா இந்த ஆதாரங்கள் ஒருபடி மேல போய் என்ன சொல்லுதுன்னா, இந்த அற்புத சக்தி அவருக்கு மட்டும் உரியதில்லைங்கிறது தான். ஆதாம் பாவம் செய்யாம இருந்திருந்தா இத பயன்படுத்தியிருக்கலாம், ஏன் விசுவாசிக்கிறவங்களும் பயன்படுத்த முடியும்னு சொல்லுது. யோவான் பதினாலு பன்னெண்டு, அப்போஸ்தலர் மூணு ஆறு, மார்க் பதினாறு பதினேழு பதினெட்டு இதெல்லாம் பாருங்க.
ஓ, அப்படியா? அப்போ அற்புதங்களை விட முக்கியமானது என்னன்னு சொல்றாங்க?
அவரை மெசியான்னு அறிஞ்சுக்கிறது. யோவான் ஒன்னு பத்து பதினொன்னு பாருங்க. அவர் உலகத்துக்கு வந்தார், ஆனா உலகம் அவரை அறியல. அப்புறம் அவரோட அன்பான ஆட்சிக்கு கீழ்ப்படியறது தான் முக்கியம். மத்தேயு அஞ்சு நாப்பத்தி மூணு நாப்பத்தி நாலுல எதிரிகளையும் நேசிக்க சொல்றாரே, ஏன்னா யோவான் சுவிசேஷம் பன்னெண்டு முப்பத்தி ஏழு சொல்ற மாதிரி அவர் எத்தனையோ அற்புதங்களை செஞ்சோம், நிறைய பேர் அவரை விசுவாசிக்கல. சோ அவரை உண்மையா நம்பி அவர் வழியில நடக்கிறது தான் முக்கியம்.
கடவுளோட பார்வை எவ்வளோ பெரியது, நம்ம பார்வை எவ்வளோ குறுகியதுன்னு காட்டுறதுக்கு ஏசாயா நாற்பது இருபத்தி ரெண்டுல ஒரு வரி வருதே. அவர் பூமி உருண்டையின் மேல் வீற்றிருக்கிறார், அதன் குடிகள் வெட்டு கிளிகளைப் போல இருக்கிறார்கள். இது எப்படி புரிஞ்சுக்கிறது? நாம அவ்வளோ முக்கியமில்லாதவங்களா?
இல்ல இல்ல, அது நம்மள தாழ்த்துறதுக்காக சொல்லப்பட்டதில்ல. கடவுளோட எல்லையற்ற பிரம்மாண்டத்துக்கு முன்னாடி நாம எவ்ளோ சிறியவங்கன்னு புரிய வைக்கிற ஒரு உருவகம் அது. அதே அதிகாரத்துல தேசங்களெல்லாம் ஒரு சொட்டு தண்ணி மாதிரி, தராசில் இருக்கிற தூசி மாதிரி இருக்குன்னு சொல்லுது. ஏசாயா நாற்பது பதினஞ்சு பதினேழு.
கடவுளோட நித்திய பார்வையில காலமும் சரி, இடமும் சரி, அதுல இருக்கிற உயிர்களும் சரி, ரொம்ப ரொம்ப அற்பமானவைதான்.
அடேங்கப்பா! அப்போ நமக்கு மதிப்பு எங்கிருந்து வருது? நாம எப்படி முக்கியமாகறோம்?
இந்த மூலங்களின்படி பாத்தீங்கன்னா நமக்கு மதிப்பு வர்றதுக்கு ஒரே ஒரு காரணம்தான். அது கடவுள் நம்ம மேல அன்பு வச்சு தன்னோட ஒரே குமாரனையே நமக்காக கொடுத்ததுதான். மத்தேயு இருபத்தி ஏழு புள்ளி நாப்பத்தி ஆறுல சிலுவையில அந்த தியாகத்தை பாக்குறோம். நம்ம மதிப்பு முழுக்க முழுக்க குமாரன்ல தான் இருக்கு. யோவான் மூணு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு அதான் சொல்லுது. நாம சுவாசிக்கிற காத்து, சூரிய வெளிச்சம், மழை மாதிரி அடிப்படை விஷயங்கள் கூட கடவுளோட கிருபதான். மத்தேயு அஞ்சு நாப்பத்தஞ்சு. நாமளா எதையும் சம்பாதிச்சுக்க முடியாது.
சரி, கடைசியா கடவுளோட மகிமை, அதை எப்படி அனுபவிக்க முடியும்? ஏசாயா ஆறாம் அதிகாரத்துல ஏசாயாவுக்கு ஒரு தரிசனம் கிடைக்குது. கடவுள் சிங்காசனத்துல உட்கார்ந்திருக்காரு, தூதர்கள் அவரை துதிக்கிறாங்க, தேவாலயமே மகிமையால நிறைஞ்சிருக்கு. அந்த மகிமையை நாமளும் உணர முடியுமா?
அது ஒரு உண்மையிலேயே பிரமிக்க வைக்கும் தரிசனம். ஆனா இந்த ஆதாரங்கள் ஒரு நுணுக்கமான விளக்கத்தை தருது. இது வந்து குமாரன் மனுஷனா வர்றதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இல்லையா? யோவான் ஆறு நாப்பத்தாறு படி பிதாவை நேரடியா யாரும் பார்த்ததில்ல. அதனால ஏசாயா பார்த்தது கடவுளோட நேரடி பிரசன்னமா இல்லாம அவருடைய மகிமையோட ஒரு வெளிப்பாடா இருக்கலாம். ஒருவேளை ஒரு சக்தி வாய்ந்த தூதன் மூலமா அது வெளிப்பட்டதா இருக்கலாம். யாத்ராகமம் இருபத்தி அஞ்சு, அப்போஸ்தலர் ஏழு மாதிரி வசனங்கள் இதை ஆதரிக்குது. எதுக்குன்னா நாம ஓரளவு அதை புரிஞ்சுக்கிற மாதிரி, தாங்கிக்கிற மாதிரி அந்த மகிமையை வெளிப்படுத்த.
ஓ, தூதர்களே முகத்தை மூடிக்கிறாங்கன்னா ஏசாயா ஆறு ரெண்டு. அப்போ கடவுளோட முழு மகிமை எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கும், நினைச்சு பார்க்கவே முடியலையே.
ஆமா, கற்பனை செய்யவே கஷ்டம். ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த மகிமை வந்து படைப்பு முழுக்க நிறைந்திருக்கு. ஏசாயா ஆறு மூணு நாலு, ரோமர் ஒன்னு இருபது, எபிரேயர் ஒன்னு மூணு எல்லாம் அதான் சொல்லுது. ஆனா அதை எல்லாராலையும் பார்க்க முடியறதில்ல. ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலு சொல்ற மாதிரி சிலருடைய மனக்கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கு. கடவுள் தன்னை படைப்புகள் மூலமா வெளிப்படுத்துறாரு. ரோமர் ஒன்னு இருபது. அத பாக்குற கண்கள் நமக்கு வேணும். கிறிஸ்துவின் மூலமா பார்க்கும்போது அந்த மகிமை இன்னும் தெளிவா புரியும். யோவான் ஒன்னு பதினாலு, யோவான் பதினாலு எட்டு டு ஒன்பது எல்லாம் அதத்தான் சொல்லுது.
சரி, எவ்வளவு நேரம் நாம பார்த்த விஷயங்களை ஒரு தடவை தொகுத்து சொல்லணும்னா, இந்த ஆதாரங்களின்படி எல்லாமே கடவுளுக்கு சொந்தம், அவரோட கட்டுப்பாடு முழுமையானது, சாத்தானோட வீழ்ச்சி உட்பட எல்லாமே அவரோட பெரிய திட்டத்துக்குள்ளதான் நடக்குது. மனுஷங்களுக்கு சுயாதீனமான தேர்வு இருந்தாலும் அது கடவுளோட திட்டத்துக்குள்ளதான் செயல்படுது. கிறிஸ்துவோட தியாகம் கடவுளோட அன்பையும் நீதியும் காட்டுது. அது மூலமா தான் நாம மதிப்பு பெறுறோம்.
கடவுளோட மகிமை பிரபஞ்சம் முழுக்க இருந்தாலும் அது கிறிஸ்து மூலமா தான் சரியா புரிஞ்சுக்க முடியும். அப்போ இது எல்லாத்தோட மொத்த அர்த்தம் என்னன்னா, எல்லாமே கடவுளோட நோக்கத்தையும் அவரோட கிருபையை நோக்கி தான் போகுது. சரியா?
ஆமா, அருமையா தொகுத்தீங்க. இந்த மூலங்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்துற விஷயம் அதுதான். எல்லாத்துலயும் கடவுளோட செயல்பாட்டை பார்க்கணும், கிறிஸ்து மூலமா வர்ற அவரோட கிருபையை ஏத்துக்கணுங்கிறது தான். இப்போ நீங்க கேக்குற உங்களுக்காக ஒரு கேள்வி. இந்த ஆதாரங்கள் சொல்றபடி கடவுளோட இறையாண்மை இவ்ளோ முழுமையா இருந்து நம்ம தேர்வுகள் உட்பட எல்லாமே அவருக்கு முன்னாடியே தெரியும்னா, அப்போ சுயாதீனமான தேர்வுங்கிறதோட உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்? எல்லாம் முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டிருக்குங்கிற அந்த கருத்தையும், அதே சமயம் நீதியை தேர்வு செய்யுங்கன்னு கடவுள் நமக்கு கொடுக்கற அந்த அழைப்பையும் ஒருத்தர் எப்படி தனக்குள்ள சமரசம் செஞ்சுக்க முடியும்? இது இந்த ஆதாரங்களை படிக்கும்போது இயல்பா எழும்பக்கூடிய ஒரு கேள்வி. நீங்க தொடர்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
நிச்சயமா. இந்த ஆழமான அலசலில் எங்களோடு இணைந்திருந்த உங்களுக்கு மிக்க நன்றி.